வடக்கு மலையம்பாக்கம் ஓம் ஸ்ரீ நவபாசான ராஜ வராகி ஆலய மகா கும்பாபிஷேக விழா, மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கான மருத்துவமனை கட்டிட அடிக்கல் நாட்டு விழா. சென்னை பூந்தமல்லி அருகிலுள்ள வடக்கு மலையம்பாக்கம் ஓம் ஸ்ரீ நவபாசான ராஜமுருகன் ஆலயத்தில் ஓம் ஸ்ரீ நவபாசான ராஜ வராகி அம்மன் சிலை பிரதிஷ்டை விழா, ஆலய மகா கும்பாபிஷேக விழா மற்றும் மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கான மருத்துவமனை கட்டிடம் அடிக்கல் நாட்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், இந்து தர்ம சமீதி நிறுவனர் ஆன்மீக செம்மல் ஆர் ஆர் கோபால்ஜி, தனியார் மருத்துவமனையின் நிறுவனர் டாக்டர் பிரணவ சக்கரவர்த்தி, பாளையங்கோட்டை அரசு சித்த மருத்துவக் கல்லூரியின் மருத்துவ அதிகாரி டாக்டர் பிச்சையா குமார் மற்றும் அருளாளர்கள், ஆன்மீக குருமார்கள் பலர் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் ஆலய நிர்வாகம் சார்பில் சித்த மருத்துவர் ரமேஷ் ஜி அவர்கள் மரியாதை செய்தார். கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு சிவாச்சாரியார்கள் தலைமையில் வேத மந்திரங்கள் முழங்க யாக வேள்வி வளர்க்கப்பட்டு யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த மகா கும்பாபிஷேக கலசங்களில் இருந்த புனித நீருக்கு சிறப்பு பூஜை நடைபெற்று யாக வேள்வியில் பல்வேறு மூலிகை பொருட்களை சமர்ப்பணம் செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. யாகசாலை வேள்வி பூஜையில் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சங்கல்பம் செய்து கொண்டனர். யாக வேள்வி இறுதியில் மகா பூர்ணகாதி நடைபெற்று கும்ப கலசங்களில் இருந்த புனித நீரானது நாதஸ்வரம் தவில் இசைக்க கைலாய வாத்தியம் முழங்க யாகசாலையில் இருந்து புறப்பட்டு ஸ்ரீ நவபாசன ராஜவராகி அம்மன் ஆலய மூலவ விமான கோபுர கலசத்தின் மீது ஊற்றப்பட்டு சிறப்பு பூஜையுடன் தீப ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் மூலவரான ஸ்ரீ ராஜவராகி அம்மன் மீதும் புனித நீரானது ஊற்றப்பட்டு சிறப்பு பூஜையுடன் தீப ஆராதனை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னதாக மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கான மருத்துவமனை கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் கலந்து கொண்டு மருத்துவமனை கட்டிடம் கட்டுவதற்கான முதல் அடிக்கல்லை நாட்டினார். கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள் கலந்து கொண்டு ஓம் ஸ்ரீ நவபாசான ராஜவராகி அம்மனை தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் வடை பாயாசத்துடன் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா. எல்லாம் வல்ல ஸ்ரீ நவபாஷான ராஜமுருகன் திருவருளாலும், ஸ்ரீ வடபழனி சித்தர் குருவருளாலும், ஸ்ரீ நவபாஷான ராஜ வாராகி திருவருளாலும், எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குருநாதர் துணை கொண்டு இந்த இடமானது பூந்தமல்லி வடக்கு மலையம்பாக்கம் ஸ்ரீ நவபாஷான ராஜமுருகன் சித்தர் பீடம் இது துவங்கப்பெற்று விசேஷமாக நவபாஷான ராஜமுருகன் ஏழு வருடம் முன்பு பிரதிஷ்டை செய்யப்பட்டு, அதுக்கப்புறம் கைலாசநாத சுவாமி, அம்பாள், பைரவர், அமச்சாரம்மன் போன்ற தேவதைகள் எல்லாம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இங்க சித்த வைத்தியமும் நடந்துட்டு இருக்கு. இப்ப வைத்தியசாலை இன்னைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு மருத்துவமனைக்கான சித்த மருத்துவமனைக்கான அடிக்கல் நாட்டப்பட்டு அதுவும் துவங்கப்பட்டிருக்கு. அப்புறம் விசேஷமா நவபாஷண ராஜ வாராகி பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நவபாஷாணத்துல ராஜ வாராகி மிக அருமையாக யாகசாலை வேலைகள் எல்லாம் நிறைவுற்று கணபதி ஹோமம், துர்காலட்சுமி, சரஸ்வதி நவகிரகங்களிலிருந்து ஆரம்பித்து பின்பு விக்னேஸ்வர பூஜை, சங்கல்பம், புண்ணியாகவாச்சனம், அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், லட்சுங்கிரகணம் எல்லாம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு மிக அருமையா நவபாஷான ராஜபாராகி எழுந்தருளி இந்த சித்தர் பீடத்திலே எல்லாருக்கும் எல்லாம் வல்ல அருளையும் பொருளையும் கொடுக்க வல்லார்கள். இதுல பஞ்சமி பூஜை ரொம்ப விசேஷம். வாராகிக்கு பஞ்சமி பூஜை ரொம்ப விசேஷம். இன்றைய தினம் புது வருஷம், இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு, புது வருஷம், விசேஷமான பஞ்சமி நேத்தி. அதுவும் இப்ப நடக்கிறது சாரதா நவராத்திரி. இந்த புண்ணிய தினத்திலே பஞ்சமி என்று நவபாஷாண ராஜவாராகி பிரதிஷ்டை செய்யப்பட்டு விசேஷமான சுக்ல சஷ்டியான என்று கும்பாபிஷேகம் நிறைவுற்று எல்லாமே சரியான நேரத்துல மணி மந்திரம் ஔஷதம்னு சொல்லப்படக்கூடிய வகையிலே சரியான நேரத்திலே சரியான வகையிலே அந்த தேவதைகள் ஒத்துழைப்பாலும் நவபாஷ ராஜபுரம் திருவருளாலும் கும்பாபிஷேகம் செய்விக்கப்பட்டு கம்பால எல்லாருக்கும் எல்லா நன்மைகளையும் செய்யும் பொருட்டு வந்து இருக்கிறார்கள். ஆகையினால் மெய்யன்பர்கள் எல்லாரும் இங்கே வந்திருந்து ஆலயத்தை தரிசனம் செய்து இங்க சித்த வைத்தியம் செஞ்சு பிணியை நீக்கிக்கலாம். சாமியை தரிசனம் பண்ணி மனோ மனசு சம்பந்தமான பிரச்சனைகளை நீக்கிக்கலாம். நம்ம ஆத்மார்த்த ரீதியாக என்னென்ன நம்ம கர்ம வினைகள் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீக்கிக் கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ நவபாஷ ராஜமுருகன் திருவருளையும் ஸ்ரீ வடபழனி சித்தர் குருவருளையும் ஸ்ரீ நவபாஷ ராஜ வாராகி அருளையும் பெற்று எல்லாரும் வாழ்வாங்க வாழணும்னு எல்லாரையும் பிரார்த்தனை பண்ணி வேறு ஏதாவது ஆலயம் நோக்கி வரணும்னு கேட்டுக்கிறோம்.